வணக்கம். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். ஒன்றுத்துக்கு இரண்டு முறையாக கூட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஷேர் மார்க்கெட்டிங்கை பற்றி சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பது உழைக்காத பணம்னு சொல்லுவாங்க. கமிஷன் தொகையை சொல்கிறதும் இந்த ஐந்தாம் பாவம். இது ஆறாம் பாவம், அதாவது உழைக்கக்கூடிய இடத்தை பற்றி சொல்லக்கூடியது ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்திற்கு பன்னெண்டாம் பாவமாக வர்றதுனால இவங்க அடுத்தவங்க கிட்ட அடிமை போல் வேலை செய்யக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே போல் ஒருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடாதுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு ஏற்படும். பொதுவாக ஐந்தாம் பாவம் ஒன்றாம் பாவம், அதாவது லக்னாதிபதியுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த ஜாதகருக்கு ஷேர் மார்க்கெட் என்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்காது. அதாவது ஷேர் மார்க்கெட்டை பற்றி நல்ல ஒரு நாலேஜ் எல்லாம் இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவங்களுக்கு பெரிய அளவில் லாபம் இருக்காது, அதே நேரத்தில் நஷ்டமும் இருக்காது. ஏன்னா ஒன்றாம் பாவத்துக்கு இரண்டாம் பாவம் என்பது பன்னெண்டாவது இடமாக வர்றது. இரண்டாம் பாவம் என்பது தான் நம்முடைய வருமானத்தை பற்றி சொல்லக்கூடிய அதுவும் ஒரு இடமாக இருக்குது. அப்போது ஒன்றாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் பன்னெண்டாவது இடமாக வர்றதுனால இவங்களுக்கு பெரிய அளவு லாபம் இருக்காது. அதே நேரத்தில் ஐந்தாம் பாவத்திற்கு ஒன்றாம் பாவம் ஒன்பதாக வர்றதுனால இவங்களுக்கு சொசைட்டியில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அதே போல் ஐந்தாம் பாவம் இரண்டாம் பாவத்திற்கு தொடர்பு ஏற்படும் பொழுது, இரண்டாம் பாவம் என்பது பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை சொல்லக்கூடிய இடம் இல்லையா? இப்போ இந்த ஐந்தாம் பாவம் இதில் தொடர்பு கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இவங்க ஷேர் மார்க்கெட் மூலயமா வருமானத்தை பார்ப்பாங்க. ஏன்னா ஐந்தாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம் பத்தாம் பாவமாக வர்றதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு இதன் மூலயமாக வருமானம் உண்டு. அதே நேரத்தில் லக்ன பாவம் எட்டு பன்னெண்டோட மட்டும் தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற ஜாதக அமைப்புக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வருமானம் உண்டு. தசாபுத்திகள் கூட பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது பாவ தொடர்பு இல்லாமல் இருக்கணும். அந்த ஒன்று அஞ்சு ஒன்பது காலகட்டங்களில் வருமானத்தில் இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த ஷேர் மார்க்கெட்டை கொஞ்சம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறது நல்லது.